ஸ்ரீ ஜெய துர்கா ஸ்துதி. ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. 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 சர்வசக்தி ஜெய துர்கா. மங்களவாரம் சொல்லிட வேண்டும் மங்கள சண்டிகை ஸ்லோகம். ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. மங்களவாரம் சொல்லிட வேண்டும் மங்கள சண்டிகை ஸ்லோகம். இதை 9 வாரம் சொல்லுவதாலே உமையவள் திருவருள் சேரும், உமையவள் திருவருள் சேரும். ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. சர்வசக்தி ஜெய துர்கா. படைப்பவள் அவளே, காப்பவள் அவளே, அழிப்பவள் அவளே சக்தி. அபயம் என்று அவளை சரண் புகுந்தாலே அடைக்கலம் அவளே சக்தி. படைப்பவள் அவளே, காப்பவள் அவளே, அழிப்பவள் அவளே சக்தி. அபயம் என்று அவளை சரண் புகுந்தாலே அடைக்கலம் அவளே சக்தி. ஜெய ஜெய சங்கரி கௌரி மனோகரி அபயமளிப்பவள் அம்பிகை பைரவி. ஜெய ஜெய சங்கரி கௌரி மனோகரி அபயமளிப்பவள் அம்பிகை பைரவி. சிவ சிவ சங்கரி சக்தி மகேஸ்வரி திருவருள் தருவாள் தேவி, திருவருள் தருவாள் தேவி. ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. சர்வசக்தி ஜெய துர்கா. கருணையின் கங்கை கண்ணனின் தங்கை கடைக்கண் திறந்தால் போதும் வருகின்ற யோகம் வளர்பிறையாகும் அருமழை பொழிவாள் நாளும். கருணையின் கங்கை கண்ணனின் தங்கை கடைக்கண் திறந்தால் போதும் வருகின்ற யோகம் வளர்பிறையாகும் அருமழை பொழிவாள் நாளும். நீல நிறத்தோடு ஞாலம் அளந்தவள் காளியனத் திரிசூலம் எடுத்தவள். நீல நிறத்தோடு ஞாலம் அளந்தவள் காளியனத் திரிசூலம் எடுத்தவள். பக்தருக்கெல்லாம் பாதை வகுத்தவள் நாமம் சொன்னால் நன்மை தருபவள், நாமம் சொன்னால் நன்மை தருபவள். ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா.
ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா, சர்வசக்தி ஜெய துர்கா, சர்வசக்தி ஜெய துர்கா.